Hello viewers, video பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கரிசலாங்கண்ணியில் இருக்க பயன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணியில் இருக்க மருத்துவ பயன்களை பற்றி பார்க்க போகிறோம். கரிசலாங்கண்ணினா எப்படின்னா வந்து கீரைகளின் ராணி தான் வந்து கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. கரிசலாங்கண்ணிக்கு ரெண்டு வகையான கரிசலாங்கண்ணி இருக்குது. வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வேறு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கரிசாலை, வேயங்கரி வேயங்கரி, கைகேயி, கரிக்கை, கரிசாலை, அப்புறம் வந்து பிரிங்கார பிரிங்கரஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தேங்கரஜம், அப்புறம் பொற்களை காய் பொற்களை காயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன சக்தி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புரத சக்தி, கால்சியம், இரும்பு, தங்க சக்தி, பாஸ்பரஸ், இது போன்ற சக்தியெல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணியில் வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த தெய்வீக மூலிகைக்காக வந்து முனிவர்கள்லாம் வந்து இந்த மூலிகை செய்கிறதுக்காக வந்து இந்த கரிசலாங்கண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடலில் இருக்க கசடையை நீக்கி வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து கரிசலாங்கண்ணி பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோலில் இருக்க எந்த நோய், நமக்கு ஒரு வண்டுக்கடி, அப்புறம் வந்து தோலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம இந்த கரிசலாங்கண்ணி சாப்பிட்றதுனால வந்து தோலில் இருக்க எல்லா நோயும் வந்து குணப்படுத்திடும் அப்படின்றாங்க. அப்புறம் மஞ்சள் காமாலையும் வந்து குணப்படுத்தும். நம்ம மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுறது, ஏதாவது தொண்டையில் பிரச்சனை அந்த மாதிரினாலும் இதை சாப்பிட்றதுனால வந்து சுவாச பையை வந்து தூய்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்லீரலை வந்து குணப்படுத்தும். உடலுக்கு தேவையான நோய் எல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையுமே தீர்த்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஈறுகள், பல்லில் பல்லெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். அப்புறம் பார்வை, நம்ம கண் பார்க்கறதுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஜீரண கோளாறு, வயிறில் எந்த பிரச்சனை இருந்தாலும் கரிசலாங்கண்ணி சாப்பிட்றதுனால வந்து அஜீரண கோளாறுலாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமுடி வளர்கிறதுக்கு அதுக்கும் வந்து கரிசலாங்கண்ணி யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இளநீ இளநரை, இந்த தலையில் வந்து நரைச்சி போயிடுதுல முடி, அதெல்லாம் வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொடுகு, ரொம்ப நாளாக என் தலையில் பொடுகு இருக்குது, முடி வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் வந்து கரிசலாங்கண்ணி பறித்து ஆயிலாக வந்து காய்ச்சியும் சாப்பிட்லாம். பொதுவாகவே வந்து பழைய காலத்தில், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கரிசலாங்கண்ணி வந்து சட்னி, அப்புறம் வந்து குழம்பு, பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த காலத்தில் வந்து நம்ம கரிசலாங்கண்ணி வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முடி வளராமல் இருக்கிறவங்க, கருப்பாக கருப்பாக இருக்கணும் முடி, அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வந்து கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா வந்து முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு மையாகவும் யூஸ் பண்ணுறாங்க. அழகு சார்ந்த பொருள், அழகுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அப்புறம் கூந்தலுக்கு வந்து எண்ணெயாக தே எண்ணெயாக செஞ்சு சே தேய்க்கிறதுனால வந்து முடி நல்லா வளரும், அடர்த்தியாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா பொதுவாகவே இந்த பருப்போட கீரையை போட்டு கடைவாங்களா, அந்த மாதிரி கரிசலாங்கண்ணியை போட்டு அப்புறம் சூப் வச்சு டெய்லி ஏதாவது ஒரு வகையில் வந்து கரிசலாங்கண்ணி நம்ம உடலும் எடுத்துக்கிட்டோம்னா வந்து உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாங்க ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு இலை மூணு இலை தண்ணியில் கழுவிட்டு நம்ம சாப்பிட்றதுனால வந்து ஒரு நாள் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால வந்து உடலில் இருக்க ஏதாவது கெட்ட நோய்கள் அதெல்லாம் தடுக்கும், நோய் வராமல் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைக்கு வந்து என்ன பண்ணிங்கன்னா பொதுவாகவே அந்த சாறை வந்து நம்ம எடுத்து எண்ணெய் அந்த சாறை நல்லா கொதிக்க வச்சு தேங்காய் எண்ணெயில் கலந்து அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி தலைமுடிக்கு தேய்க்கிறதுனால வந்து தலைமுடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலைக்கு தீர்வு வந்து கரிசலாங்கண்ணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடிய எந்த நோயாக இருந்தாலும் இந்த நமக்கு ஒரு காயம், காலில் ஒரு காயம் பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ கூட இந்த கரிசலாங்கண்ணி கையில் தேய்ச்சி அந்த புண்ணு மேலே வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுனால வந்து புண்ணு சீக்கிரம் குணமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காமாலெல்லாம் இருக்கிறவங்களாம் இந்த கரிசலாங்கண்ணி ரெண்டு இலையை எடுத்து அதை வந்து கையில் கசக்கி அதில் கொஞ்சம் சாறு இருக்கும்ல, அதை வந்து பாலோட கலந்து டெய்லி காலையிலையும் மாலையிலையும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வந்து மஞ்சக்காமாலைலாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எடுத்துக்கணுன்னா சின்னவங்கெல்லாம் வந்து மூணு நாள், வாரத்தில் மூணு நாள் மட்டும் கொடுங்க. அதே வந்து பெரியவங்களுக்கு வந்து வாரத்தில் ஏழு நாள் சாப்பிட்றதுனால வந்து உடலில் இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. காமாலை இருக்கிறவங்களாம் சின்ன சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கும் மஞ்சள் காமாலை இருக்கும், பெரியவங்களுக்கும் மஞ்சள் காமாலை இருக்கும். சின்ன வயசில் இருக்கிறவங்களாம் மூணு நாளும், பெரியவங்க வந்து ஏழு நாளும் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து உப்பில்லாத பண்டத்தை தான் சாப்பிட்ணும். அதில் வந்து பத்திய சோறு வந்து எடுத்துக்கோங்க. காரம், அப்புறம் வந்து புளி, அப்புறம் வந்து அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா சேர்க்கக்கூடாது. பால் மா பாலில் பால் இல்லைன்னா மோர்லேயும் கலந்து குடித்தா வந்து மஞ்சக்காமாலைக்கு வந்து குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல வந்து நெஞ்சு சளி இருக்கும்ல தொண்டையில், அதையும் வந்து குணப்படுத்திடும் அப்படின்றாங்க. அந்த ரெண்டு இலையை வந்து நீங்கள் டெய்லி காலையில் அரைச்சி அந்த சாறை குடிச்சிங்கன்னா வந்து தொண்டை சளியெல்லாம் நீக்கிரும் அப்படின்றாங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு மை வைக்கிறோம்ல, அது வந்து அழகுக்காக வைக்கிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ வந்து கண்ணில் இருக்க பிரச்சனை, கண்ணில் எந்த நோயினாலும் குணப்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா கரிசலாங்கண்ணி தான் மையாக வச்சு யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம இந்த காலத்தில் வந்து நம்ம அந்த மாதிரிலாம் எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. மையாக வச்சும் டெய்லி யூஸ் பண்ணுறதுனால கண்ணில் இருக்க பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லு வலி, பல்லில் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த கரிசலாங்கண்ணி இலையை எடுத்து கொஞ்ச நேரம் கடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வாயில் வச்சுருந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முழுங்கிட்டுன்னு அவங்க வந்து பல்லு வலி, பல்லில் இருக்க பிரச்சனை எல்லாத்தையும் குணப்படுத்துது. இல்லை வந்து காரை அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த பல் பொடியாக அந்த கரிசலாங்கண்ணி பொடியை வச்சு பல் விளக்குறதுனால வந்து பல் வந்து கொஞ்சம் பிரகாசமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்சிச்சு, ரொம்ப நாளாக வந்து சளி இருக்குது, இருமல் இருக்குது, தும்பல் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் வந்து கரிசலாங்கண்ணி எடுத்து டெய்லியும் வந்து பயன்படுத்துறதுனால குழந்தைங்களுக்கும் கொடுங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது கரிசலாங்கண்ணியில். நீங்கள் எடுத்து கொடுக்கறதுனால வந்து சளி, இருமல், அப்புறம் ஃபீவர் எல்லாமே குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து எப்படி கொடுக்குறீங்கன்னா ரெண்டு துளி வந்து கரிசலாங்கண்ணி சாறும் தேனோட கலந்து கொடுத்தீங்கன்னா வந்து ஜலதோஷத்தெல்லாம் போக்கும் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பு கடி, அப்புறம் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் உடம்புல ஆயிடுதுல்ல, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி வந்து கரிசலாங்கண்ணியோட இலையை எடுத்து கையில் தேய்ச்சி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தடுக்கும். அந்த நோய் வந்து டக்குன்னு உங்கள் உடம்புல ஒட்டுறதுக்கு முன்னாடி வந்து கரிசலாங்கண்ணி இலையை போடுறதுனால வந்து நோயெல்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தாங்க கல்லீரலில் இருக்க எல்லா பிரச்சனையும் குணப்படுத்தும். நம்ம வந்து இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். ஹாஸ்பிட்டல் போய் அதுக்கு தகுந்த மூலிகையெல்லாம் எடுத்துக்கிறோம். ஏன் நம்ம வந்து சித்த வைத்தியத்தில் இருக்கிறத எடுத்துக்கிற மாட்டேங்கிறோம்? இதில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் இதை யூஸ் பண்ணுறதுனால வந்து உடலில் இருக்க பிரச்சனையை எல்லாத்தையுமே குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சளி, இரும்பல், தும்பல், அப்புறம் வந்து இந்த வண்டுக்கடி அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, வண்டுக்கடி, அப்புறம் வந்து தோலில் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் வந்து போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா வந்து அதெல்லாம் சீக்கிரம் குணப்படுத்தும். டெய்லி அந்த சாறு எடுத்துக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த கரிசலாங்கண்ணி வந்து எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாதுங்க. கரிசலாங்கண்ணி வந்து முடி வளர்கிறதுக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் அதை வந்து கரிசலாங்கண்ணி எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் பொடியாக பண்ணி தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி ஒரு ரெண்டு நாள் வந்து அதுலேயே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஒரு நல்ல கண்ணாடி பாட்டிலில் வந்து காற்று போகாத அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வந்து கரிசலாங்கண்ணி சாப்பிட்றதுனால சாப்பிட்றதுனாலையோ அப்புறம் வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறதுனாலையோ முடி நல்லா அடர்த்தியாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா க கல்லீரலில் நோய் இருக்குல்ல, கல்லீரல் வலி, அப்புறம் கல்லீரலில் நோய் இருக்கிறதெல்லாம் வந்து குணப்படுத்திக்கிறோம். கரிசலாங்கண்ணி சாறு எடுத்துக்கிறதுனாலையோ நீங்கள் பொடியாக பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த சாறு கையிலேயே கசக்கி வாஷ் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணாலும் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்துலலாம் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா அது கீரையாக சாப்பிட்றது, குழம்பு வச்சு சாப்பிட்றது, பொரியலாக வச்சு சாப்பிட்றதுலாம் அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்புறம் முனிவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நமக்கு வந்து சித்த வைத்தியத்துக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. இப்போ இருக்கவங்களாம் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது. அதை பார்த்தா வந்து நம்ம அலட்சியப்படுத்துகிறோம். இதெல்லாம் வந்து நமக்கு யூஸ் ஆகுமா, பாடிக்கு வந்து சரியாக இருக்குமா, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் அதை யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. நம்ம உடம்புல இருக்க பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக குணப்படுத்தும். நீங்கள் தைரியமாக வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே நீங்கள் கொடுக்கலாம். அதே மஞ்சக்காமாலை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரெண்டு வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் கொடுங்க. அதே பெரியவங்க வந்து வாரத்தில் ஏழு நாளுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த சாறை காலையிலையும் மாலையிலையும் பாலில் கலந்து குடிக்கிறதுனால வந்து மஞ்சக்காமாலையை கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தும். நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாம் போகாமே வீட்டிலேருந்து சரி பண்ணிக்கலாம். நம்ம தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம், மருந்துகள்லாம் தேடி அந்த வந்து இங்கிலீஷ் மருந்தெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பாடியை நம்மளே வந்து கெடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வீட்லேயே கிடைக்கிறத வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாதிரி தாங்க ஸ்கின் வந்து நம்ம வந்து க்ரீமெல்லாம் அப்ளை பண்ணுறோம், அதெல்லாம் கிடையாது. இந்த கரிசலாங்கண்ணியை நீங்கள் பொடியாக அப்ளை பண்ணி மூஞ்சில் அப்ளை பண்ணிங்கன்னா கூட மூஞ்சி வந்து பொலிவாக இருக்கும். மூஞ்சில் வந்து எந்த ஒரு பிம்பிள்ஸாக இருக்கட்டும், கொப்பளம், ஏதாவது இந்த ஸ்கின் அலர்ஜி எந்த ஒரு இதுவுமே வராதுங்க. நீங்கள் அதை போடுறதுனால வந்து ஸ்கின் வந்து நல்லா பொலிவாக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுறவங்க, அப்புறம் சளி, தொண்டை சளிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து குணப்படுத்திடும் நான் கரிசலாங்கண்ணி சாப்பிட்றதுனால அப்படின்னு. வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து கிடைக்கல, நான் சிட்டிக்குள்ளே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மூலிகை கடையில் போய் கேட்டிங்கன்னா வந்து கரிசலாங்கண்ணி பவுடர்னு ஒன்று தருவாங்க. அதை வாங்கி கூட நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. உடம்புல ஏதாவது வீக்கம் இருக்குது, அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் அந்த கரிசலாங்கண்ணியை சாப்பிட்றதுனால வந்து இந்த வீக்கத்தெல்லாம் தணிக்கும். அந்த வீக்கம் இருக்கிற இடத்துல வந்து கையில் கசக்கி அந்த சாறை வந்து அந்த இடத்துல தேய்ச்சிட்டு வந்திங்கன்னா வீக்கம், அந்த இடத்துல வலி இருக்கிறதோ எல்லாத்தையும் வந்து குணப்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணெயை நீங்கள் காய்ச்சி அந்த கரிசலாங்கண்ணி எண்ணெயை நீங்கள் தலையில் தேய்க்கிறதுனால முப்பது நாளையில் உங்களுக்கு ரொம்ப முடி கொட்டிகிட்டே இருக்குது, அப்புறம் தலையில் டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா, அவங்களாம் வந்து வா டெய்லி நீங்கள் எண்ணெயை தலைக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னா வந்து முப்பது நாளையில் வந்து முடி அடர்த்தி ஆகும், முடி வளர வளரும். அப்புறம் வந்து அங்கங்கே மண்டையில் சொட்டை இருக்குது, அப்புறம் அந்த இடத்துல முடி வளரல அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த எண்ணெயை பயன்படுத்துனதாலும் முடி வந்து அடர்த்தியாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணெயை காய்ச்சி நீங்கள் வந்து காற்று போகாத ஒரு ஸ்டோர் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து நீங்கள் எவ்வளோ நாள்னாலும் அந்த எண்ணெய்க்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால வந்து முடி அடர்த்தியாக வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணெயை நம்ம எப்படி காய்ச்சணும்னா, கரிசலாங்கண்ணியும் கரிசலாங்கண்ணியோடைய பூவையும் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக வரும், இல்லை கொரகொரன்னு வரும். அதை எடுத்து ஒரு ஒரு பாத்திரம் வச்சு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி தேங்காய் எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் இந்த இந்த இலையை போடுங்க. இந்த இலையை போட்டதுக்கப்புறம் அந்த இலையும் அந்த தேங்காய் எண்ணெயும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நாள் அதுலேயே தேங்காய் எண்ணெயும் அந்த இலையும் நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்து கலர் மாறிடும். கருப்பானதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணுறதுனால முப்பது நாளில் கண்டிப்பாக முடி வளரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயை தேய்ச்சதுக்கப்புறம் பத்து நிமிஷம் தலைக்கு வந்து மசாஜ் கொடுத்தோம்னா வந்து முடி நல்லா வளரும். மசாஜ் எண்ணெய் பொதுவாகவே நம்ம எந்த எண்ணெய் வச்சாலுமே தலையில் நல்லா மசாஜ் கொடுக்கறதுனால வந்து முடிக்கு வந்து ஸ்ட்ராங். ரொம்ப ஹார்டான சீப்பெல்லாம் போட்டு சீவக்கூடாது. சீவுனிங்கன்னா வந்து முடி கொட்டிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரிசலாங்கண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, நான் சொன்னதை பயன்படுத்துவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.